அனைவருக்கும் வணக்கம் friends, back to Sangamithra TNPSC. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 2025 காவலர் தேர்வு நடைபெற போது அதற்கு தேவையான இம்பார்ட்டன்ட் 25 GK questions தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் வந்து 25 கொஸ்டின்ஸ் வந்து ஒரு வீடியோவை போட்டிருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, போய் பார்த்துருங்க. இந்த வீடியோவில் வந்து டோட்டலாக 25 questions, polity, history, science, geography இது எல்லாமே சேர்த்து வந்திருக்கும். அஞ்சு அஞ்சு கொஸ்டினாக. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி, சமதர்ம பொருளாதாரத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? சமதர்ம பொருளாதாரத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? விடை option C Albert Marshall. Option A Adam Smith பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தின் தந்தை என்று அழைக்கப்படுவார். இவர் வந்து நாடுகளின் செல்வம் அப்படின்னு ஒரு நூலையும் எழுதியிருக்கார். அடுத்த கேள்வி, உலக பொருளாதார மந்தநிலை எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? உலக பொருளாதார மந்தநிலை எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? விடை ஆப்ஷன் டி 1930. அடுத்த கேள்வி, தேசிய வளர்ச்சி கவுன்சில் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? தேசிய வளர்ச்சி கவுன்சில் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? தேசிய வளர்ச்சி council NDC, national development commission எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 1952 வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. இந்த ஆப்ஷன் பி 1950 பார்த்தீங்கன்னா திட்டக்குழு வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. NDC தேசிய வளர்ச்சி கவுன்சில் வந்து 1952, திட்டக்குழு 1950. டிஃப்ரென்ஷியேட் பண்ணி படிச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி, தங்க இலை என அழைக்கப்படும் பயிர் எது? தங்க இலை என அழைக்கப்படும் பயிர் எது? விடை ஆப்ஷன் டி சணல். அடுத்த கேள்வி, சிறப்பு பொருளாதார மண்டல சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? சிறப்பு பொருளாதார மண்டல சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? விடை ஆப்ஷன் ஏ 2025 கொண்டு வரப்பட்டது. அடுத்த கேள்வி, பஞ்சாபின் சிங்கம் என்று அழைக்கப்படுபவர் யார்? பஞ்சாபின் சிங்கம் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி லாலா, சாரி தளபதி ராய்ன்னு போட்டிருக்கு, லாலா லஜபதி ராய். மாற்றிக்கங்க, லாலா லஜபதி ராய். அடுத்த கேள்வி, மகாத்மா காந்தியின் அரசியல் குரு யார்? மகாத்மா காந்தியின் அரசியல் குரு யார்? விடை ஆப்ஷன் ஏ கோபாலகிருஷ்ண கோகலே. இவர் தான் மகாத்மா காந்தியோட அரசியல் குரு. இதுவே காமராஜரோட அரசியல் குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா சத்தியமூர்த்தி. சத்தியமூர்த்தி வந்து காமராஜரோட அரசியல் குரு. அடுத்த கேள்வி, தேசிய கொடி எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? தேசிய கொடி எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? விடை ஆப்ஷன் ஏ ஜூலை 22 1947 வருடம் தான் தேசிய கொடி வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதுவே ஆகஸ்ட் 24 1950 பார்த்தீங்கன்னா நம்மளோட தேசிய கீதம் வந்து ஜனகணமன அது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும். அடுத்து இந்த ஜனவரி 25 1950 பார்த்தீங்கன்னா தேசிய வாக்காளர், அதாவது நம்மளோட எலெக்ஷன் கமிஷன் வந்து உருவாக்கியிருப்பாங்க. இந்த ஆகஸ்ட் 15 1947 எல்லாருக்குமே தெரியும், சுதந்திர தினம். தேசிய கொடி ஏற்றுக்கொள்ளப்பட்டது ஜூலை 22 1947. ஆகஸ்ட் 24 1950இல் வந்து தேசிய கீதம் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும். ஜனவரி 25 1950இல் வந்து அதாவது எலெக்ஷன் கமிஷனை வந்து உருவாக்கியிருப்பாங்க. ஆகஸ்ட் 15 1947 வந்து சுதந்திர தினம். அடுத்த கேள்வி, இந்தியாவின் நுழைவாயில் என்று அழைக்கப்படும் இடம் எது? இந்தியாவின் நுழைவாயில் என்று அழைக்கப்படும் இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மும்பை தான். இதுவே தமிழ்நாட்டின் நுழைவாயில் அப்படின்னு கேட்டாங்கன்னா தூத்துக்குடி. தமிழ்நாட்டின் நுழைவாயில்னு கேட்டால் தூத்துக்குடி, இந்தியாவின் நுழைவாயில்னு கேட்டால் மும்பை. அடுத்த கேள்வி, பிரம்ம சமாஜம் 1828இல் யாரால் தோற்றுவிக்கப்பட்டது? பிரம்ம சமாஜம் 1828இல் யாரால் தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ராஜாராம் மோகன் ராய் அவர்களால் தான் தோற்றுவிக்கப்பட்டிருக்கும், வங்காளத்தில் 1828இல். இந்த ராஜாராம் மோகன் ராயை வந்து தேசிய மறுமலர்ச்சியின் தந்தை அப்படின்னு சொல்கிறாங்க, இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆப்ஷன் ஏ சுவாமி தயானந்த சரஸ்வதி எந்த இயக்கம் தோன்றிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆரிய சமாஜம். ஆரிய சமாஜம் சுவாமி தயானந்த சரஸ்வதி. விவேகானந்தர் பார்த்தீங்கன்னா பிரம்ம ஞான சபை அதை வந்து தொடங்கி வச்சிருப்பார். விவேகானந்தர் பிரம்ம ஞான சபை, சுவாமி தயானந்த சரஸ்வதி வந்து ஆரிய சமாஜனம் 1875இல். இந்த ஆப்ஷன் டி ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகரை வந்து எப்படி சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நவீன உரைநடையின் தந்தை அப்படின்னு சொல்கிறது வந்து ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகர். அடுத்த கேள்வி, ஆப்பிளில் உள்ள அமிலம் என்ன? ஆப்பிளில் உள்ள அமிலம் ஆப்ஷன் பி மாலிக் அமிலம். இந்த ஆப்ஷன் ஏ டாட்டாரிக் அமிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திராட்சையில் உள்ள அமிலம் டாட்டாரிக் அமிலம். திராட்சையில் உள்ள அமிலம் வந்து டாட்டாரிக் அமிலம். அடுத்த கேள்வி, தாவரங்களுக்கு உணவு எந்த வழியாக கடத்தப்படுகிறது? தாவரங்களுக்கு உணவு எந்த வழியாக கடத்தப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ புளோயம் வழியாக தான் தாவரங்களுக்கு வந்து உணவு கடத்தப்படுகிறது. அடுத்த கேள்வி, தூரப்பார்வை குறைபாட்டை எந்த லென்ஸ் சரி செய்கிறது? தூரப்பார்வை குறைபாட்டை எந்த லென்ஸ் சரி செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ குவி லென்ஸ் வந்து தூரப்பார்வை குறைபாட்டை சரி செய்கிறது. குழி லென்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்ட பார்வை சரி செய்யும் லென்ஸ் வந்து குழி லென்ஸ். அடுத்த கேள்வி, ஒரு குதிரை திறன் என்பது எவ்வளவு வாட்? ஒரு குதிரை திறன் என்பது எவ்வளவு வாட்? விடை ஆப்ஷன் சி 746 what. 746 what.
அடுத்த கேள்வி, சூரியனின் வெப்பநிலையை அளக்க பயன்படும் கருவி என்ன? சூரியனின் வெப்பநிலையை அளக்க பயன்படும் கருவி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பைரோமீட்டர். பைரோமீட்டர் வந்து சூரியனின் வெப்பநிலையை அளக்க பயன்படுது. இந்த சோனார் கருவி எதற்கு பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா கடலின் ஆழத்தை அளக்க பயன்படுது வந்து சோனார் கருவி. அம்மீட்டர் பார்த்தீங்கன்னா மின்னோட்டத்தை அளக்க பயன்படும் அலகு பார்த்தீங்கன்னா அம்மீட்டர். அடுத்த கேள்வி, வெள்ளி அதிகம் உற்பத்தி செய்யும் நாடு எது? வெள்ளி அதிகம் உற்பத்தி செய்யும் நாடு தென் அமெரிக்கா. ஆப்ஷன் சி தென் அமெரிக்கா தான் வெள்ளியை அதிகம் உற்பத்தி செய்யும் நாடு. இந்தியாவின் சுனாமி எச்சரிக்கை மையம் எங்கு அமைந்துள்ளது? இந்தியாவில் சுனாமி எச்சரிக்கை மையம் ஆப்ஷன் பி ஹைதராபாத்தில் அமைந்துள்ளது. அடுத்த கேள்வி, உலகின் மிக ஆழமான பெருங்கடல் எது? உலகின் மிக ஆழமான பெருங்கடல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பசிபிக் பெருங்கடல். அடுத்த கேள்வி, தீவுக்கண்டம் என அழைக்கப்படும் நாடு எது? தீவுக்கண்டம் என அழைக்கப்படும் நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஆஸ்திரேலியா தான் தீவுக்கண்டம் என அழைக்கப்படுகிறது. அடுத்த கேள்வி, ரோமானிய நாணயங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை எங்கு அமையுள்ளது? ரோமானிய நாணயங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை எங்கு அமைந்துள்ளதுன்னு வரும், தப்பு. எங்கு அமைந்துள்ளது? ரோமானிய நாணயங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை எங்கு அமைந்துள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மதுரையில் தான் அமைந்திருக்கும். அடுத்த கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என குறிப்பிடப்படும் விதி என்ன? இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என குறிப்பிடப்படும் விதி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சாரி இதில் எந்த ஆப்ஷனுமே இல்லை. ஆர்டிக்கல் 32 தான் இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என குறிப்பிடப்படும் விதி. மக்கள் தொகை கணக்கெடுப்பின் பெரும் பிரிவினை ஆண்டு எது? மக்கள் தொகை கணக்கெடுப்பின் பெரும் பிரிவினை ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 1921. அடுத்த கேள்வி, தேசிய காவலர் வீர வணக்கம் நாள் எப்போது கொண்டாடப்படுகிறது? விடை ஆப்ஷன் பி அக்டோபர் 21. அடுத்த கேள்வி, பெண்கள் வாக்களிக்க அனுமதித்த முதல் நாடு எது? பெண்கள் வாக்களிக்க அனுமதித்த முதல் நாடு எது? விடை ஆப்ஷன் சி நியூசிலாந்து. எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 1893ஆம் வருடம். அடுத்த கேள்வி, இரட்டை ஆட்சி முறை எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? இரட்டை ஆட்சி முறை எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 1919 இந்திய கவுன்சிலிங் சட்டம். இந்திய கவுன்சிலிங் சட்டம் 1919இன் படி தான் இரட்டை ஆட்சி முறை இந்தியாவில் கொண்டு வந்திருப்பாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 25 ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஜிகே கொஸ்டின்ஸ் பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் அடுத்த 25 கொஸ்டின்ஸ் பார்ப்போம். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.